தமிழகத்தில் ஸ்டார் தொகுதி அப்படிங்கிறது விருதுநகர் தான். அதனால வந்து இன்னைக்கு பல பேர் வந்து விருதுநகர் தொகுதியை உற்று பார்த்துட்டு இருக்காங்க. விருதுநகர் தொகுதியில் யார் ஜெயிக்க போறது, யார் வந்து தோக்க போறது அப்படிங்கிறது தமிழகத்தில் இருக்க பல பேர் வந்து உற்று பார்த்துருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து கேப்டனுடைய மகன் விஜய பிரபாகரன் வந்து களத்துல முதல் முறையாக இறங்கி இருக்கிறதுனால எல்லாரும் உற்று பார்த்து கொண்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் முதல் முறையாக வந்து தன்னுடைய கட்சியை கலைச்சிட்டு பாரதிய ஜனதாவில் போய் ஐக்கியமாகி ஒரு சீட்டு வாங்கி அங்கேயே வேட்பாளர் நிற்கிற ராதிகாவையும் எல்லாரும் பார்க்குறாங்க. உங்களுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. இங்கே வந்து வெற்றி வாய்ப்பு அப்படின்னா விஜய பிரபாகரனுக்கு நிறையா இருக்கு, வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன்னா விஜயகாந்துக்கு இருக்கிற அந்த பேர்னாலே வந்து இவருக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து ஒரு வெற்றி முகத்துல இருக்காரு அப்படின்னா. இந்த சூழ்நிலை என்ன ஆகுதுனாக்க, இங்க திமுக வேட்பாளராக, திமுகவுடைய கூட்டணி வேட்பாளராக காங்கிரஸை சேர்ந்த மாணிக் தாகூர் வந்து அங்க வந்து வேட்பாளர் நிற்கிறாரு. அவர் வந்து ஏற்கனவே இரண்டு முறை வந்து எம்பியா இருந்தவர் இந்த முறை மூன்றாவது முறை வந்து தேர்தலில் களம் காண்றாரு. ஏற்கனவே காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்றது என்னன்னா, மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா வந்து இரண்டு முறை வந்து பிரதமராக இருந்திருக்காரு மோடி. மோடி வந்து பத்து ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சாரு? பத்து ஆண்டுகளை வந்து தமிழக இந்தியாவுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே குற்றச்சாட்டு தான் நாங்க விருதுநகர் மக்கள் வைக்கிறாங்க. பத்து ஆண்டுகளாக இரண்டு முறை வந்து இங்கே எம்பியா இருந்திருக்காரு மாணிக் தாகூர். அந்த மாணிக் தாகூர் இது வரைக்கும் தொகுதிக்கு எதுவுமே செய்யலைங்க. செய்யறது மட்டும் இல்ல, தொகுதி பக்கமே வந்ததில்லை. அப்புறம் எப்படி அவங்க சேர்க்க வைப்பாங்க? நீங்க மட்டும் பத்து ஆண்டுகள் இருந்தா மோடி வந்து எதுவுமே செய்யலைன்னு சொல்லி தோக்கடிக்கணும்னு நினைக்கிறீங்களே, ஆனா இங்க பத்து ஆண்டுகளாக எம்பியா இருந்து எதுவுமே செய்யாத மாணிக் தாகூரை மட்டும் ஜெயிக்க வைக்கணும்ன்றது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இந்த முறை வந்து எப்படியாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி மாணிக் தாகூர் என்ன பண்ணிட்டாருன்னா, காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை இருக்குங்க. அது என்னன்னாங்க, பெண்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த நாங்கள் வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்துருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா வந்து உங்களுக்கு மகாலட்சுமி திட்டம் சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்கி அதில் உங்க பெண்களுக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, மூணாவது முறை நம்ம எப்படியாச்சும் ஜெயிச்சு மறுபடியும் இந்த தொகுதிக்கு எதுவுமே செய்யாமல் இந்த தொகுதி பக்கம் வராமல் இருக்கணும்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருப்பார் போல இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் அந்த மகாலட்சுமி திட்டம் சொல்லி ஒரு அட்டை ஒன்று ரெடி பண்ணிட்டாரு. அட்டை ஒன்று ரெடி பண்ணி அங்கே இருக்கிற அந்த தொகுதியில் இருக்கிற பல பெண்கள்கிட்ட போய் கொடுத்து, இதுதான் மகாலட்சுமி திட்டம், உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்போம், ஸ்டாலின் வந்து ஆயிரம் ரூபா தானே கொடுக்குறாரு, நாங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கையெழுத்துலாம் வாங்கி இதை நாங்கள் பத்திரமா வச்சுக்கிறோம், உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வரும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்தி, ஏமாத்தின்னு தான் சொல்லணும், வாக்குக்காக மக்களை வந்து ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்காக அவர் இந்த மாதிரி பிரச்சாரத்தில் இருக்கார். இது வந்து தேர்தல் விதி மீறல்னு சொல்லி இன்னைக்கு வந்து தேமுதிக கட்சியை சேர்ந்த பொதுச் செயலாளர் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பல புகார் அளிச்சிருக்காங்க. மூணு புகார் அளிச்சிருக்காங்க. காவல்துறையிலும் சரி, தேர்தல் ஆணையத்திலும் சரி புகார் அளிச்சிருக்காங்க. அதோடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து இனி அடுத்த கட்ட காலகட்டத்தில் தான் தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு வந்து மக்களை எப்படியாச்சும் ஏமாற்றணும். அந்த மக்களை வந்து ஏமாத்தினா மக்கள் ஏமாறுற நிலைமையில இப்போ இல்லை. இருந்தாலும் அவங்க வந்து அந்த ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி வாக்குகள் சேகரித்து மறுபடியும் மூணாவது முறை மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் தொகுதி பக்கமே வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிளா பிளான் போட்டுக்கிருக்காரு. சரி, இவர் வந்து இந்த மாதிரி பிளான் போட்டு அது ஒரு வெற்றி கண்டுட்டாரு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக தொகுதி பக்கமே வரமாட்டார். அந்த மகாலட்சுமி திட்டத்துடைய அந்த அட்டைகளை என்ன செய்வார்னா கொண்டு போய் ஏதாவது கம்மாக்கரை ஆற்று ஆத்தோரத்தில் போய் போட்டு போய்கிட்டே இருப்பார். அது அவருடைய திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இங்க விஜய் பிரபாகரனுக்கும் வெற்றி முகம் இருக்கு அப்படிங்கிறதுனால வந்து மற்ற கட்சிகள் என்ன செய்யுதுன்னே தெரியல. என்ன செய்யுதுன்னே தெரியாம தான் இவர் வந்து மகாலட்சுமி திட்டத்தை வந்து தூக்கிட்டு கையில் தூக்கிட்டு இருக்கிற பெண்கள்கிட்டமெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்துடும், ஒரு லட்ச ரூபா வந்துடும் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தோம்னாக்க என்ன செய்யுதுன்னே தெரியாம ராதிகா வந்து பைக்கில், அதாவது சரத்குமாரும் பை ராதிகாவும் பைக்கில் போய் நாங்கள் ஓட்டு கேட்க போகிறோம், மக்களை கவர போகிறோம்னு சொல்லி இந்த பக்கம் போய்க்கிருக்காங்க. இந்த சூழ்நிலையில வந்து விருதுநகர் வந்து களம் வந்து இருக்கு. இன்னும் வந்து மூன்று நாட்கள் தான் தேர்தலுக்கே இருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல வந்து பிரச்சாரமே முடிய போகுது. இந்த சூழ்நிலையில வந்து பிரபாகரனை வந்து எப்படியாச்சும், அதாவது விஜய பிரபாகரனை எப்படியாச்சும் தோற்கடிக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டி தர்றாரு மாணிக்தாகூர். மாணிக்தாகூர் இருக்கும்போது இங்க வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து விஜய பிரபாகரனை தோல்வியடைய வைத்தால் அதோடைய விளைவு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வந்து தர்மம் தோத்து விட்டதுன்னு சொல்லணும். இது வரைக்கும் விஜயகாந்த் வந்து யார்கிட்டையும் வந்து எதையுமே எதிர்பார்க்காம பல தர்மங்கள் செஞ்சிருக்காரு. அந்த மக்களுக்கு வந்து யாருக்கு எதுவும் கேட்காம தர்மங்கள் பண்ணியிருக்காரு. அந்த தர்மங்களே வந்து தோத்த மாதிரி. என்ன ஏன் அவர் தானே தர்மம் பண்ணாரு, விஜய பிரபாகரன் என்ன அப்படின்னு கேட்டா ஒரு இதுல இருக்கு, ஒரு தர்மம் வந்து தலை காக்குன்னுவாங்க. தன்னை கா தலை காக்கா விட்டாலும் சரி, தன்னுடைய சந்ததியினரை, அதாவது பிள்ளைய பேரம்பேத்தியில எப்படி தலை காக்கும், அதனாலதான் வந்து தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அதே மாதிரி தான் அவர் தர்மம் பண்ணாரு. அந்த தர்மம் வந்து இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளை வந்து தலை காக்குமா? ஏன்னா தர்மம் தலை காக்க வைக்கிறது வந்து மக்கள் இடத்துல இருக்கு, மக்கள் இடத்துல இருக்கு. மக்கள் வந்து இந்த மாதிரி மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஏன்னா இவர் மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து தமிழகத்திலே வந்து பல பேர் ஏமாத்துற ஆளு இருக்காங்க. ஏன்னா இது கலிகாலம். இது கலிகாலத்துல வந்து எதுவும் நடக்கு. இன்னைக்கு வந்து கலிகாலம் அப்படின்றதுனால வந்து இன்னைக்கு ரெண்டு வயசு குழந்தை பெண் குழந்தைகளை, அஞ்சு வயசு பெண் குழந்தைகளை, பத்து வயசு பெண் குழந்தைகளை வந்து கற்பழிச்சு கொல்ற ஒரு கொடூரர்கள் வாழ்ற சில கொடூரர்கள் வாழ்கிற இந்த சமூகத்தில் தான் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட கொடூரர்கள் இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து விஜய பிரபாகரனை தோக்க வைக்கணும் அப்படிங்கிற பல பேர் வந்து கங்கணம் கட்டுவாங்க. ஏன்னா இங்கே வந்து தர்மம் தோற்கடிக்கப்படணும். அது எனக்கு தெரியாது, அவர் பண்ண தர்மமோ என்னமோ, என் கட்சிக்காரர் எனக்கு ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுயநலத்தோட பல பேர் இருப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து தர்மம் தோத்துருச்சுன்னு வச்சுங்க, அடுத்து வந்து யாருமே இப்ப தர்மம் பண்ண மாட்டாங்க. அவரெல்லாம் அவளை கொடுத்தாருப்பா, அவளை தர்மம் பண்ணாரு, மக்களுக்கு அவளை செஞ்சாரு, கடைசி பார்த்தியா அவரும் போய் சேர்ந்துட்டாரு, அவர் பிள்ளைகளும் பாரு அப்படிங்கிற ஒரு ஒரு இழிச்சொல்லுக்கு வந்து தர்மத்தை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அதே வந்து இன்னைக்கு வந்து விஜய் பிரபாகரன் வந்து பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாருன்னு வச்சுங்க, நாளைக்கு அதே மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தியா அவங்க அப்பா செஞ்சாரு, அப்பா வந்து தர்மம் எவ்வளையோ பண்ணாரு, இன்னைக்கு வந்து அவர் மகனை வந்து கொண்டு வந்து தலைநிமிர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதனால வந்து மற்றவங்களும் வந்து தர்மம் பண்றதுக்காக ஒரு உந்துதலா இருக்கும். அந்த உந்துதலா வந்து இன்னைக்கு வந்து மக்கள் தான் அதுக்கான ஒரு உந்துதலை வந்து உருவாக்கி கொடுக்கணும். ஆனால் உருவாக்குறதுக்கு முன்னாடி வந்து மக்கள் வந்து முதல் யோசிக்கணும், யாரு நல்லவங்க, விஜய் பிரபாகர் நல்லவரா, ராதிகா நல்லவரா, மாணிக்தாகூர் நல்லவரா? மாணிக்தாகூர் ஏற்கனவே பத்து வருஷம் இருந்திருக்காரு, இருந்து என்ன பண்ணாரு, என்ன நல்லது பண்ணாரு எல்லாருக்கும் தெரியும், அதனால அவரை ஒதுக்கிடுவான். ராதிகா ராதிகா நல்லவங்களா இல்லை விஜய் பிரபாகர் நல்லவரா அப்படிங்கிறது தெரியும். விஜய் பிரபாகரன் மேல இது வரைக்கும் எந்த விதமான கம்ப்ளைண்ட் கிடையாது. இது வரைக்கும் வந்து சாதாரண கவுன்சிலர் மாதிரியே வந்து எவ்வளோ அராஜகம் பண்ணுறேன் என்னமோ செஞ்சுக்கிறாங்க பல பேர். ஆனால் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய தலைவரோட மகன் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எந்த விதமான ஒரு குற்ற செயலும் இல்லை. ஏன்னா அவர் வந்து வீட்டில் வந்து அவ்வளோ கட்டுக்கோப்போட வளர்ந்த அந்த விஜய் பிரபாகரன் வெற்றி பெற்றார்னு வச்சுங்க. இன்னைக்கு வந்து விருதுநகரில் வந்து தர்மம் தலை நிமிர்ந்து நிற்கும். அங்கதான் வந்து விஜயகாந்த் செஞ்ச தர்மத்தை தலை நிமிர வைக்கிறது வந்து விருதுநகர் மக்களுடைய கையில தான் இருக்கு.